இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, நான் வந்து சமீபத்தில் ஃபேஸ்புக் அப்படியே சும்மா பார்த்துட்டு இருக்கும்போது அதில் எனக்கு ஒரு சின்ன அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுச்சு. அதாவது இன்னர் வேர் அட்வர்டைஸ்மெண்ட். அதாவது நாலு inner wear triple nine rupees, நாலு வாங்கினா இன்னும் நாலு ஃப்ரீ அப்படின்னா எட்டு இன்னர்வேர் ட்ரிபிள் நைன் ருபீஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி, நமக்கும் ஒரு அல்ப ஆசையில் ஓகே ஆர்டர் பண்ணிடுவோம், எட்டு இன்னர்வேர் தௌசண்ட் ருபீஸ்க்கு கிடைக்குதுன்னு ஆர்டர் பண்ணேன். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி மார்னிங் டெலிவரி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் இல்லை, என்னுடைய ஒய்ஃப் தான் வாங்கினாங்க. ஃபோன் பண்ணி கேட்டாங்க, வாங்கிருமானே. வாங்கி வந்து பார்சலை பிரித்து பார்த்தா அஹ் இதுதான் அந்த பார்சல். அது உள்ளே இருந்தது எல்லாமே இந்த குப்பைகள். ஆனால் இன்னர்வேர் வச்சுருந்தாங்க. நான் போட்டது எட்டு இன்னர்வேர், அவங்க வச்சிருந்தது இந்த ஒரே ஒரு இன்னர்வேர். அதுவும் இது யார் யூஸ் பண்ணதுன்னு தெரியல, பயங்கர டர்ட்டியாக இருக்குது. இது கூட இந்த இன்னர்வேரை துவைக்கிறதுக்கு வச்சாங்களா இல்லை வெயிட்டுக்காக வச்சாங்கன்னு தெரியல. இந்த ரெண்டு துண்டு பார், இது வந்து சோப்பு துண்டு மாதிரி இருக்குது, இதை வச்சுருக்காங்க. இது என்ன பேஜ் அப்படின்னா